ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் இன்ஜினியர் குமார். நம்ம வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து இன்னைக்கு சுட சுட ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வரேன். என்னன்னு தெரிஞ்சுக்க அவளா இருக்கீங்களா? வாங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த வீடு லீஸுக்கா ரெண்ட்டுக்கா சேலுக்கா? வீடியோ பார்த்துருவாங்க, லாஸ்டா சொல்றேன். இப்போ இந்த வீட்டோட எலிவேஷன் பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல மல்டி கலர்ல தான் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் எல்இடி லேம்ப். இது நைட் டைம்ல பாக்குறது பார்த்தீங்கன்னா பிரைட்டா வீடு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ரோட்ல இருந்து இந்த பேஸ் இந்த பேஸ் அஞ்சு அடி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு அடி இன்க்ரீஸ் பண்ணி தான் கட்டிருக்காங்க. இந்த ரேம்ப்ல இருந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கேட்டு பிளாக் கலர்ல எம்எஸ்டிலால பண்ணியிருக்காங்க. வாங்க, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்டிகோல நிக்கிறோம். இந்த போர்ட்டிகோ சைஸ் வந்து பதினஞ்சுக்கு பதினாலு. இதுல வால் டைல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தடி பத்து அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் கொடுத்துருக்கோம். இந்த வால் டைல் பார்த்தோம்னா நமக்கு பெயிண்டிங்கே யூஸ் பண்ண தேவையில்ல. பத்து அடியில வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ ஃபால் சீலிங் வந்து கார்னர்ஸ்ல கொடுத்துருக்கோம். முக்கியமா சொல்றது என்னன்னா இந்த Land area, இந்த வீட்டோட Land area முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஆயிரம் பில்டப் பண்ணிருக்கோம் இந்த வீடு. இந்த வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் litre water sump water sump வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோல வந்து பன்னெண்டாயிரம் லிட்டர் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு அடி நூறு அடி வந்து பார்த்தீங்கன்னா போர் கொடுத்துருக்கோம். பத்து அடியில இங்க தண்ணி கிடைக்குது. நூறு அடி இங்க வந்து பார்த்தீங்கன்னா போர் பண்ணிருக்கோம். இந்த போர்ட்டிகோ வந்து லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா பாஞ்சாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க், பாஞ்சாயிரம் லிட்டர் செப்டி டேங்க் இருக்கு. இந்தியன் கிளாசெட்டு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா வால் டைல் வந்து ஏழு அடிக்கு பதி பதிச்சிருக்கோம். சவர் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்தியன் கிளாசெட்டு மாடுபடி கீழே பார்த்தோம்னா யூபிஎஸ் வந்து யூனிட் கொடுத்துருக்கோம். இதுல சுவிச்சஸ், அதுக்கான சுவிச்சஸ் இது உள்ள இருக்கு. அடுத்து நம்ம லிவிங் ஹாலுக்கு பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா எம்எஸ் சேஃப்டி கேட் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தோம்னா நாட்டு மரத்தினால, அதாவது தேக்கு மரத்தினால செய்யப்பட்ட வாஸ்துபடி, ஓகேங்களா, வாஸ்துபடி நார்த் ஃபேசிங்ல நார்த் ஃபேசிங்ல நிலப்பதி நிலம் வச்சிருக்கோம். நம்ம படிக்கட்டு பாத்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் லாபம் நஷ்டம், அடுத்தது வீட்டுக்குள்ள காலை வைக்கும்போது லாபம். வாங்க அடுத்தது நம்ம லிவிங் ஹால் பார்க்கலாம். லிவிங் ஹால் பார்த்தோம்னா பதினாலுக்கு பதிமூணு என்ற சைஸ்ல நம்ம ரூம் சைஸ் லிவிங் சைஸ் கொடுத்துருக்கோம். லிவிங் ரூம் சைஸ் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தோன்னா மேல மேல வந்து ஃபால் சீலிங்ல உட்ல உட்ல பண்ணிருக்கோம். False ceiling L E D chandelier chandelier lamp ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ டிவி யூனிட் இப்போ டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி வந்து ப்ரொவைட் பண்ற அளவுக்கு சைஸ் கொடுத்துருக்கோம். வீடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கேஐஜி டைல்ஸ் மூலயமா தான் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இப்போ கிழக்க பார்த்து கிழக்க பார்த்து யூபிவிசி விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக ஆறுக்கு நாலு சைஸ்ல வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
இப்போ திறந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காற்றோட்டமா விண்டோ காற்றோட்டமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டிங் கிடைக்கும். சன்னோட லைட் வந்து உங்களுக்கு காலைல கிடைக்கும். பார்க்க போறது என்னன்னா நம்ம பூஜை ரூம் பார்க்குறோம். ஆறுக்கு நாலு என்ற சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா L E D lamp lamp plus fall சீலிங்கோட கிழக்க பார்த்து கிழக்க பார்த்து பூஜை ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
Next நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாடுலார் கிச்சனை தான் பார்க்க போகிறோம். இந்த மாடுலார் கிச்சனோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற சைஸ்ல இந்த மாடுலார் கிச்சன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கவுண்டர் டாப்லாம் உங்களுக்கு கிரானைட்ல கொடுத்துருக்கோம், பீடிங் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த பீடிங் எதுக்கு வச்சு கொடுத்துருக்கோம்னா நம்மளோட சிங்க்ல வந்து சாப்பாடு தண்ணி அந்த மாதிரி வேஸ்டேஜ் பொருள்லாம் நம்ம சிங்க்ல போய் சேர்றதுக்காக வச்சு கொடுத்துருக்கோம் பீடிங்கு. சிங்க்கும் அதே மாதிரி உங்களுக்கு கிரானைட்லேயே வச்சு கொடுத்துருக்கோம். செவன் ஃபீட் வரைக்குமே நம்ம வால் டைல் பதிச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உங்களுக்கு மூணுக்கு மூணுங்கிற சைஸ்ல யூபிவிசி விண்டோஸ் கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு ரைட் சைடு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் வச்ச கபோர்ட் கொடுத்துருக்கோம் ஸ்டோரேஜ் ப்ரொவிஷனுக்காக. இந்த இடம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம மிக்சி கிரைண்டர் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிளக் பாயிண்ட்டும் இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் என்னன்னா நெக்ஸ்ட் எதை பார்க்க போறோம்னா நம்ம மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போறோம். இது பதினாறு பதினோரு சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கோட டோர் வந்து மெமரியன் டோர்ல தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம மாஸ்டர் பெட்ரூம்லயும் ஃபால் சீலிங் ஃபால் சீலிங் பண்ணிருக்கோம். எல்இடி லைட்டோட டெக்கரேஷனோட பண்ணிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ல லேப்ட் லேப்டுக்கு யூஸ் பண்ண டோர் பாத்தீங்கன்னா பிவி யூபிஎஸ்சி பாலிவுட்ல நம்ம பண்ணிருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ரூம்லயே இந்த மாஸ்டர் பெட்ரூம்லயே ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். இந்த யூபிஎஸ்சி விண்டோல வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்கு நாலு நாலுக்கு நாலு என்ன ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். இதோட கலரிங் பார்த்தீங்கன்னா கலரிங் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ல கொடுத்துருக்கோம். ரெண்டு வால்ல வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலரும் ஒரு வால்ல லைட் ரெட் கலர்லயே கொடுத்துருக்கோம்.
மேல பாத்தீங்கன்னா ஏசி ப்ரொவிஷனுக்காக சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் வெஸ்டர்ன் கிளாசட் தான் நம்ம பார்க்க போறோம். இதுல ப்ரொவைட் பண்றது என்னன்னா ஏழு அடி ஏழு அடி ரூஃப்ல ஏழு அடி ரூஃப்ல வால் டைல் ஏழு அடிக்கு ஒட்டியிருக்கோம், ஒட்டி கொடுத்துருக்கோம். அது இல்லாம இதுல ஹீட்டர் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச் பாத்ரூம்ல பிவிசி டோர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜுக்காக இந்த லேப்ட் கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தது மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பதினாலுக்கு பதினொன்று பார்த்துட்டோம். அடுத்தது செகண்ட் பெட்ரூமை வந்து பார்க்க போறோம். இந்த பெட்ரூம்லயும் பார்த்தீங்கன்னா மெமரின் டோர் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து பன்னெண்டுக்கு பத்து சைஸ்ல இதுலயும் இந்த ரூம்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்ல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ரூம்லயும் ஏசி ப்ரொவிஷன் ப்ரொவிஷனுக்காக சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்கோம். பெட்ரூம்ல பார்த்தா ரோ ரூஃப்ல கபோர்ட் கொடுத்துருக்கோம். இந்த கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா பி யூபிசி யூபிவிசி பாலிவுட்ல தான் இதையும் பண்ணியிருக்கோம். இந்த ரூமோட கலரிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு வால் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர், லைட் சாண்டில் கலரும், ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலரும் கொடுத்துருக்கோம். இதோட கலரிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டா மைனூட்டா இருக்கும், பார்க்கறதுக்கே வெறும் அட்ராக்டிவா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த ரூமோட இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் தான் பார்க்க போறோம். அந்த ஓப்பன் டெரஸ் பக்கத்திலே பாத்தீங்கன்னா மேல எல்லா பக்கத்துல குடியிருப்பு பகுதியில தான் இங்க எல்லாமே இருக்காங்க. எம்எஸ் ஹேண்ட் ரயில் தான் இந்த இந்த படிக்கட்டுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது பக்கத்துல இந்த இங்க பக்கத்துல பாருங்க, எல்லாம் குடியிருப்பு எல்லாம் பக்கத்துல ரோடு ரோட்டு பக்கத்திலே இந்த குடியிருப்பு பகுதியில இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது பக்கத்திலே ராமகிருஷ்ணா வித்யாலயா ஸ்கூல் இருக்கு. அதை பார்த்தீங்க, அது இல்லாம எம்ஐடி காலேஜ் இருக்கு. லாஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம்ல இருக்கு. இந்த காலம் எது கொடுத்துருக்குன்னா அடுத்த ஃப்ளோர் நீங்க ரைஸ் பண்ணுங்கன்னா இந்த காலத்தை நீங்க டெமாலிஷன் பண்ணிட்டு நீங்க ரைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கான வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டா இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்க போர் வாட்டரே குடிக்கிற தண்ணி அளவுக்கு நல்லா டேஸ்ட் டேஸ்டா இருக்கும். நீங்களாம் எதிர்பார்க்கறது இந்த வீட்டோட பட்ஜெட்டு, இந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்கு, இதானே தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க. வாங்க ஹாலுக்கு வாங்க.
இந்த வீடு லொகேட் ஆகிற இடம் பாத்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஆயிரம் பில்டப். இதோட ஃபேசிங் பாத்தீங்கன்னா நார்த் ஃபேசிங். வீடு ஜஸ்ட் வாக்கப் டிஸ்டன்ஸ்ல ராமகிருஷ்ணா வித்யாலயா ஸ்கூல் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. எம்ஐடி காலேஜுக்கும் பக்கத்திலே இருக்குது. இதோட பட்ஜெட் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் நெகோசியபிள் ஒண்ணுங்க. இந்த இதோட இந்த வீட்டோட பட்ஜெட் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் நெகோசியபிள் உண்டு. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா உடனே செல் எடுத்து இந்த ஸ்கிரீன் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடு வீட்டுமனை சந்தை சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இன்ஜினியர் குமார்.